Coolie படத்துலேருந்து மோனிகா பாடல் ரிலீஸ் ஆன உடனே நிறைய ஹேட்டர்ஸ் வந்து கதற ஆரம்பித்தாங்க. எப்படின்னா, Rajini படத்துக்கே இந்த மாதிரி பூஜா ஹெக்டே சாங்கை வச்சு தான் அவங்க வந்து ஹைப் ஏற்றுறாங்க, இந்த பாட்டில் Rajini யே வரல, Rajini வர்ற பாட்டை ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது பவர் ஹவுஸ் பாட்டு ரிலீஸ் ஆன உடனே கப் சிப்புன்னு ஆயிட்டாங்க. அதாவது பவர் ஹவுஸ் பாட்டு வந்து சும்மா வெறித்தனமாக இருக்குது, தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதாவது தலைவரோட ஹீரோயிசத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு வந்துருச்சு. இப்படி பாட்டு வந்தால் உடனே என்ன சொல்கிறது, தற்பெருமை பேசுகிறாரு, அவருக்கு அவரே புகழ்ந்து பாட்டு வச்சுக்கிறாரு அப்படிங்கிறது. அவர் பாட்டில் வரலன்னா அவர் எங்கே வரவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது. அல்லது இந்த மாதிரி ஏதாவது பாட்டு அவருக்கு ஃபேவராக வச்சாங்கன்னா உடனே இந்த மாதிரி தற்பெருமை பேசுகிறாங்க அப்படின்னு பேச வேண்டியது. இதே போல் தான் ஜெயிலர் படத்துக்கும் பண்ணானுங்க. காவாலா பாட்டு ரிலீஸ் ஆன உடனே இந்த மாதிரி பாட்டை வச்சு தான் அவர் படத்துக்கு ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பேசினானுங்க. அப்புறம் ஹுக்குமை இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வாயடைச்சிட்டு இருந்தாங்க. அப்போவும் சில பேர் வந்து வித்தியாசமாக உருட்டுறேன் அப்படிங்கிற பேரில் ஹுக்கும் பாட்டில் வந்து அவர் தான் Superstar அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவரே பாட்டு எழுதியிருக்காரு. Superstar பட்டத்தை யார் கேட்டால் அது அவரே வச்சுட்டு போட்டோம், கடைசி வரையும் அவர்கிட்டே தான் இருக்கும்னு அவரே எழுதிக்கிறாரு, ஒவ்வொரு படத்துலையும் இப்படி தான் பண்ணுறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தானுங்க. தலைவர் சொல்கிறது தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அது 100% கரெக்டு தான். இந்த கவுண்டமணி செந்திலும் ஒரு படத்தில் பேசும்போது அவங்க இப்படி சுற்றும்போது நம்ம இப்படி சுற்றணும், இப்படி சுற்றும்போது இப்படி சுற்றணும், ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார்ல, அது வந்து இவங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். அதாவது எந்த ஒரு பாட்டு வந்தாலும் சரி அதுக்கு இப்படி சுற்ற வேண்டியது, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பாட்டு வந்தால் அதுக்கு உடனே அப்படி சுற்ற வேண்டியது. இதுதான் இவங்க பொழப்பாகவே வச்சுட்டு சுற்றுறாங்க.